வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுகவுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு 9 மாசத்துக்கு முன்னாடி பேசின ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் இப்போ மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்து பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறினுச்சு. என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் பீகாரில் ஹிந்தி மொழியை கற்றுக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க தமிழ்நாட்டில் டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணுறாங்க, கட்டடம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 9 மாசத்துக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. ஸோ இப்போ பாஜக வந்து என்ன கேள்விகள் எழுப்புனாங்க அப்படின்னா, 9 மாதம் பழைய வீடியோவோ புதிய வீடியோவோ பேசினது தயாநிதி மாறன் அவர்கள் தானே, பேசினதுக்கு இப்போ வரைக்கும் வருத்தத்தை தெரிவிக்கல. ஸோ எப்போ வேணாலும் நாங்கள் இது குறித்து ஒரு சர்ச்சையை வந்து நாங்கள் கிளப்புவோம், டிபேட்டை வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் சொன்னாங்க. இப்போ இந்த ஒரு விவாதம் முடிகிறதுக்குள்ளே இப்போ அடுத்த ஒரு புதிய ஒரு டிபேட் ஒன்று உருவாயிருக்கு. இப்போ தயாநிதி மாறன் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. 9 மாசத்துக்கு முன்னாடி நீங்க பேசின அந்த ஹிந்தி மொழி தொடர்பாக நீங்க சொன்ன கருத்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு. அந்த பதில் இன்னொரு ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வேலை இல்லாத முடி சித்தர் பூனையை பிடித்து சிறைப்பார்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி பாஜகவுடைய நேஷனல் ஐடி விங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இது மாதிரி ஒரு சர்ச்சையை வந்து தேவையில்லாத ஒரு விவாதத்தை வந்து உருவாக்கி அதன் மூலமாக பலன் அடையலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக அந்த பலன் வந்து பாஜகவுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் அவர்கள் இப்போ பதில் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ அவர் அந்த விஷயம் சொன்னார்ல, வேலை இல்லாத முடி சித்தர் பூனையை பிடித்து சிறைப்பார்களாம் அப்படின்னு வந்து சொன்னார்ல, இப்போ இது இன்னொரு ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களிருந்து ஆரம்பிச்சு பாஜகவுடைய IT wing இருக்காங்க பார்த்தீங்களா, நேஷனல் IT wing, அவங்க மிக கடுமையாக தயாநிதி மாறன் அவர்களுக்கு இப்ப கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்று மொழிகள் தொடர்பாக இழிவாக பேசுறது, இல்லைன்னா செய்யக்கூடிய தொழில்கள் குறித்து சர்ச்சையாக பேசுறது, இது மட்டும்தான் திமுகவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாஜகவுடைய IT wing என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அமித் மாளவியா அவர்கள் பாஜகவுடைய ஐடி விங்கில் மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓபிசி பிரிவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் பல முக்கியமான டிசிஷன் வந்து எடுக்கிறாரு, அவங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேறுவதற்காக பல ஸ்டெப்ஸை வந்து எடுத்துக்கிருக்காரு. இப்போ திமுகவுடைய எம்பி வேலை இல்லாத முடி சித்தர் பூனையை பிடித்து சிறைப்பார்களாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அப்ப ஓபிசி பிரிவில் இருக்கக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்கும், இது ஹர்ட் பண்ணியிருக்கும் இது. ஸோ இதுதான் திமுக ஓபிசி பிரிவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவுடைய நேஷனல் ஐடி விங்கு இப்போ கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க இப்போ இந்த டாபிக்ல பெரிய ஒரு டிபேட் ஒன்று உருவாயிருக்கு. ஸோ இப்போ இது தயாநிதி மாறன் அவர்களுக்கு இன்னொரு ஒரு புதிய சிக்கலை வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ கீழாம்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டை வந்து தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் தொடக்கி வச்சாரு. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டு பின்னணியில் பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குதுங்க. என்னன்னா, அதிமுகவினர் சொல்றாங்க 2019 edappadi palanisamy அவர்கள் அந்த பஸ் ஸ்டாண்டை அமைப்பதற்கு அடிக்கல் வந்து நாட்டினாரு. 2021 ஏப்ரல் மாதம், அதாவது திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி 80% பணிகள் அதிமுகவுடைய ஆட்சியில் வந்து கட்டப்பட்டுச்சு. வேலைகள் 80% ஏடிஎம்கே பீரியட்ல நிறைவடைஞ்சிச்சு. பேலன்ஸ் 20% திமுக பீரியட்ல கட்டிட்டு அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேரை வந்து சூட்டியிருக்காங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. திமுக அதிமுக இடையே இந்த டாபிக் பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. இப்ப இந்த பேரை மட்டும் கிடையாது, இந்த பேரை தாண்டி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னணியிலேயே ஒரு புதிய ஒரு விவாதம் ஒன்று உருவாயிருக்கு. தென் மாவட்டங்கள்ல இருந்து சென்னையில போய் வேலை வந்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களுடைய சொந்த ஊர் தென் மாவட்டங்களுக்கு திரும்பி வரணும் அப்படின்னா இந்த கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் தான் வர வேண்டிய சூழல் வந்து இப்போ வந்து உருவாயிருக்கு. முன்னாடி மாதிரியே இருந்திருக்கலாம். முன்னாடி கூட டக்குன்னு சென்னையில் இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் டக்குன்னு வந்து சென்னையுடைய சென்டர்லேயே பஸ்ஸை வந்து பிடிச்சி அவங்க சொந்த ஊருக்கு புறப்பட்டுருவாங்க. இப்போ சென்னையிலிருந்து, சென்னையுடைய மையத்திலிருந்து கீழாம்பாக்கத்துக்கு எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சில எடுத்துக்காட்டு கொடுக்குறாங்க. சென்னை பிராட்வே இருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து கீழாம்பாக்கத்துக்கு 39 கிலோமீட்டரா. சென்னை டி நகர்லேருந்து கீழாம்பாக்கத்துக்கு 37 கிலோமீட்டர். சென்னை கோயம்பேடுலேருந்து கீழாம்பாக்கத்துக்கு 29 கிலோமீட்டர். அப்போ சென்னையில் 39 கிலோமீட்டர் 37 கிலோமீட்டர்லாம் டிராவல் பண்ணணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிரும். பஸ்ஸில் போகணுன்னா 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அப்போ தென் மாவட்டங்கள் சொந்த ஊருக்கு போக விரும்பக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இப்போ அந்த கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னாலே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகும். இவ்வளவு அலைஞ்சு சொந்த ஊருக்கு போய் பஸ் ஏறி போக வேண்டிய சூழல் வந்து இப்போ உருவாயிருக்கு. அப்போ பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற டயலாக் தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியாவில் சில கருத்துக்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ இந்த விவகாரம் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இப்போ புதிய ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா, மதுரையில் இப்போ ஜனவரி மாதம் அப்படின்னா ஜல்லிக்கட்டு விளையாட்டுகள் ஃபென்டாஸ்டிக்காக வந்து நடக்கும். மதுரையில் அலங்காநல்லூரில் புதிதாக ஜல்லிக்கட்டு மைதானம் அப்படிங்கிறது கட்டப்படுது. கிட்டத்தட்ட 66 ஏக்கர் பரப்பளவில் 44 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து கட்டப்பட்டு இருக்கு. 4500 பேர் உட்காந்து அந்த போட்டியை பார்க்கக்கூடிய வகையில் ஃபென்டாஸ்டிக்காக வந்து கட்டிக்கிருக்காங்க. இப்போது அரசாங்கம் சைடிலிருந்து முறையாக இந்த அறிவிப்பு வரல. ஆனால் கட்டக்கூடிய அந்த சைட்டை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு புகைப்படத்தை நம்ம பார்க்க முடியுது. அதில் கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கக்கூடிய ஒரு போர்டு அது போன்ற ஒரு வேலைகளை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ அந்த புதிதாக அமைக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயரை வந்து திமுக அரசாங்கம் சூட்டை வந்து பார்க்குறாங்க. ஸோ எதுக்காக மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக பல முக்கியமான ஸ்டெப்ஸ் எடுத்த ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்களுடைய பேரை வந்து அந்த விளையாட்டு மைதானத்துக்கு வைக்க வேண்டியதுதானே. இப்போதான் கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிங்க. ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கும் கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறதுக்கு இப்போ முயற்சிகள் வந்து நடக்குது. ஸோ இதை உடனடியாக நிப்பாட்டணும்.
வேற யாராவது தலைவர்கள், சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள் அவங்களுடைய பேரை வந்து சூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எதிர்கட்சிகள், குறிப்பாக பாஜக இந்த விவகாரத்தில் கேள்விகளை வந்து எழுப்பிக்கிருக்காங்க. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.